அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜேடி Pharmacoveda யூடியூப் சேனலில் தமிழ் தகுதி தேர்வு குறித்த ஒரு இன்ட்ரொடக்ஷனும் அதில் கொஞ்சம் கொஸ்டின்ஸும் பார்த்துருப்போம். ஸோ அதோட கண்டினியூவேஷனாக அதுக்கப்புறம் வந்து நம்ம வரக்கூடிய கொஸ்டின்ஸை பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் லெவன், பூவனங்கள் என்று ஈரோடு தமிழ் அன்பன் குறிப்பிடுவது எது அப்படின்னு கேள்வி. ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஏ வந்து சங்க இலக்கியங்கள், பி சிற்றிலக்கியங்கள், சி காப்பியங்கள், டி பக்தி இலக்கியங்கள். ஈரோடு தமிழ் அன்பன் வந்து பூவனங்கள் அப்படின்னு எதை சொல்கிறாரு அப்படின்னா காப்பியங்களை சொல்கிறாரு. அதாவது ஐம்பெரும் காப்பியங்களையும் ஐஞ்சிறும் காப்பியங்களையும் அவர் பூவனங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பனிரெண்டாம் கேள்வி, கீழ்கண்ட நூல்களுள் பாரதிதாசன் இயற்றாத நூல் எது? ஸோ கீழே ஆப்ஷனில் நாலு நூல் இருக்குது. அதில் மூணு வந்து பாரதிதாசன் இயற்றினது, ஒன்று வந்து இயற்றாதது. ஸோ அது என்னென்னு பார்க்குறோம். ஆப்ஷன் ஏ சேரமான் காதலி, பி இருண்ட வீடு, சி தமிழ் இயக்கம், டி பிசிராந்தையார். ஸோ இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பிசிராந்தையார் இந்த மூணுமே வந்து பாரதிதாசன் இயற்றின நூல். சேரமான் காதலி வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னா கண்ணதாசன் எழுதுனது. இந்த சேரமான் காதலி அந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நூல்களுள் பதினேழாம் நூற்றாண்டுக்கு முன்னர் இயற்றப்பட்ட நூல், செவன்டீன்த் செஞ்சுரிக்கு முன்னர் இயற்றப்பட்ட நூல். Options A Thembavani, B Muthukumaraswamy Pillai Tamil, C Perumal Thirumozhi, D Thiruvilaiyadar Puranam. So இந்த கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் டியும் கரெக்டு, ஆப்ஷன் சியும் கரெக்ட். ஓகேவா? பெருமாள் திருமொழியும் திருவிளையாடற் புராணம் இது ரெண்டுமே வந்து பதினேழாம் நூற்றாண்டுக்கு முன்னர் இயற்றப்பட்ட நூல். ஃபோர்டீன்த் கொஸ்டின், சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நனைந்து உய்மியே இப்பாடலடிகள் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அடிகள் வந்து எந்த நூலில் இருக்குது? ஸோ ஆப்ஷன்ஸ் ஏ வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம், B Thiruvasagam, C Thiruvaimozhi, D Thirumanthiram. இந்த லைன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருமந்திரத்தில் திருமந்திரத்தில் இருக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதான் இந்த லைனோட ஸ்டார்டிங். ஓகேவா? சென்றே புகும் கதி இல்லை அப்படிங்கிறதோட ஸ்டார்டிங் வந்து என்னன்னா ஒன்றே குலமும் ஒருவனே தெய்வமும். இது எதில் இருக்குன்னா திருமந்திரத்தில் இருக்கு. பதினைந்தாம் கேள்வி, கால் ஊன்று கொடி என்பதன் பொருள். இது என்ன பொருள்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ முல்லை கொடி, கொம்புகளில் கட்டும் கொடி, சி படரும் கொடி, டி பச்சை கொடி. ஸோ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி.
சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், சாமரை என்பது என்ன? ஏ வந்து மயிலிறகால் செய்யப்பட்ட விசிறி, பி வந்து கவரிமான் முடியால் செய்யப்பட்ட விசிறி, சி அன்னத்தின் தூவியால் செய்யப்பட்ட விசிறி, டி பட்டு துணியால் செய்யப்பட்ட விசிறி. சாமரை அப்படிங்கிறதோட கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கவரிமான் முடியால் செய்யப்பட்ட விசிறி. பதினேழாம் கேள்வி, பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க இப்பாடலடிகள் இளம் இடம்பெற்ற நூல் எது? இந்த லைன்ஸ் வந்து எந்த லைன் புக்கில் இருக்கு? Option A Neelakesi, B Manimekalai, C Seevaka Chintamani, D Kundalakesi. கரெக்டான ஆப்ஷன் ஆப்ஷன் பி மணிமேகலை. பதினெட்டாம் கேள்வி, தரும உரை சருக்கம் இடம்பெற்றுள்ள நூல். இந்த தரும உரை சருக்கம் அப்படிங்கிறது எந்த புக்கில் இருக்கு? Option A Neelakesi, B Kundalakesi, C Yasodhara Kaviyam, D Valayapathi. Correct answer வந்து ஆப்ஷன் ஏ நீலகேசி. ஓகே, பத்தொன்பதாவது கேள்வி, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களின் ஆசிரியர் யாரு? Option A Napputhanar, B Kadiyalur Uruthirangannanar, C Keeranthairaiyar, D Nachellaiyar. So கரெக்டான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ நப்பூதனார். கடைசி கேள்வி, கீழ் காண்பனவற்றுள் பொருந்தாதது எது? ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா சீதகாதி, சடையப்ப வள்ளல், சந்திரன் சுவர்க்கி, கபிலர். ஸோ இதில் யார் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா கபிலர். கபிலர் ஒரு சங்ககால புலவர். ஸோ ரிமைனிங் கொஸ்டின்ஸை வந்து இதே மாதிரி அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். Stay connected, like, share and subscribe our channel J D Pharmacoveda. Thank you.